என்னத்த டீ நல்லா இருக்கா?
உன் வயசுல நான் இருக்கும்போது நான் போட்ட டீ தான் நல்லா இருக்குன்னு உங்க மாமனார் சொல்லுவாரு.
இப்போ
இப்போ நீ போட்ட டீ தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இரு, இப்ப எதுக்குமா முடிய கட்டுற? அது நல்லா தான் இருக்கு, அப்படியே விடு. அவன் அப்பவே சொல்லுவான், நிறைய முடி இருக்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அதான் என் பையன் உன்னை கல்யாணம் பண்ணிருக்கிறான் போல. எனக்கு வயசாக வயசாக முடி அடர்த்தி கம்மியாயிட்டே இருக்குமா, நீ எப்படி மெயின்டைன் பண்ணிட்டே இருக்க? சீரம் ஏதாவது யூஸ் பண்றியாம்மா?
இல்லத்த, ஹேர் க்ரோத் சீரம்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். அதான் என் முடியை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போல்லாம் ஹேர் க்ரோத்துக்காக மார்க்கெட்டில் நிறைய சீரம் இருக்குது அண்ட் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுற கொஞ்சம் ட்ராப்ஸ் ஸ்கேல்ப் ஃபுல்லாக கவர் ஆகுது அப்படின்றது டவுட்டாக இருக்கும். ஆல்சோ ரொம்ப க்ரீஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் ஸ்ப்ரே டைப்பில் இருக்கிற ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டர் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது ஸ்ப்ரே டைப்பில் இருக்கிறனால நம்ம ஹேர் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது டெய்லி யூஸ்க்காக தான் மேக் பண்ணியிருக்காங்க. போர்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணாது அண்ட் வாட்டர் பேஸ்டு இருக்கனால யூஸ் பண்ண ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும். இது 12 வீக்ஸில் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. Rosemary water helps in blood circulation which helps in hair. இந்தியாவில் கிளினிக்கலி டெஸ்ட் பண்ண ரோஸ்மரி வாட்டர் தான் இது. இது நம்ம ஹேர் ரூட்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி பேபி ஹேர்ஸ் க்ரோத் ஆகும். இந்த ப்ராடக்ட் purple.comல அவைலபிளாக இருக்குது. இந்த QR code scan பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.